myv3 உறுப்பினர்களுக்கு வணக்கம். myv3 கம்பெனியினுடைய அப்ளிகேஷன் வந்து பல மாதங்களாக முடக்கம் செய்யப்பட்டிருந்தது. இந்த அப்ளிகேஷனால் கம்பெனியினுடைய செயல்பாடு எல்லாமே வந்து நிறுத்தப்பட்டிருந்தது. இதற்கு இடையில எம்டி அவர்களுக்கு ஏற்பட்ட சில பிரச்சனைகள், இதனால் எதையுமே உறுப்பினர்களையும் பார்க்க முடியறதில்ல. அவருடைய ஃப்யூச்சர் பிளானிங் எல்லாமே கம்ப்ளீட்டாக வந்து நின்று போயிடுச்சு. இதற்கெல்லாம் காரணம் அப்ளிகேஷன்ஸ் தான். இந்த அப்ளிகேஷன்ஸ் தான் வந்து உறுப்பினர்களையும் எம்டி அவர்களையும் கனெக்ட் பண்ணக்கூடியது. இப்போ அந்த அப்ளிகேஷன்ஸ் முடக்கம் செய்யப்பட்டது எப்போ, அதுக்கப்புறம் எப்போ வந்து இந்த அப்ளிகேஷன்ஸ் ஓப்பன் ஆகும் அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்ருக்காங்க. ஆனால் இந்த அப்ளிகேஷன்ஸுடைய முழு உரிமை வந்து சைபர் கிரைம் டிபார்ட்மெண்ட்டுக்கு தான் இருக்குது. ஏன்னா அப்ளிகேஷன்ஸ்லாம் வந்து நம்ம மொபைல் ஃபோனில் கம்ப்யூட்டர் மூலமாக தான் இது பயன்படுத்துறதுனால, இது இந்த கம்பெனியின் மேலே குற்றம் இருக்கிறதுனால இது தொடர்புடைய அப்ளிகேஷன்ஸை வந்து சைபர் கிரைம் தான் வந்து முடக்கம் செஞ்சுருக்கிறாங்க. ஸோ இதற்கு வந்து பல நாட்களாக வந்து எம்டி அவர்கள் சைபர் கிரைம் டிபார்ட்மெண்ட் கோயம்புத்தூரில் வந்து ஒவ்வொரு நாளும் வந்து அணுகிக்கிட்டு தான் இருக்கிறாரு. ஆனால் அவங்க வந்து இவருக்கு முழுவதும் கம்ப்ளீட்டாக இந்த வழக்குலேருந்து விடுதலைன்னு கொடுக்காததுனால தான் வந்து அவங்க எதுவுமே அனுமதிக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப முயற்சி எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. கம்ப்ளீட்டாக இந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் அப்ளிகேஷன்ஸ் எல்லாம் வந்து பழைய அப்ளிகேஷன்ஸ் தான் மறுபடியும் வந்து ஓப்பன் பண்ணப்படுவாங்க. பட் அதுக்கப்புறம் தான் வந்து நிறைய செயல் திட்டங்களை வந்து புதுசாக வந்து கொண்டு வருவாங்க அந்த அப்ளிகேஷன்ஸு. அது வரைக்கும் அப்ளிகேஷன்ஸ் வந்து வராது. நிறைய பேர் சோசியல் மீடியாவில் வந்து அப்ளிகேஷன்ஸ் வருதுன்னு சொல்கிறாங்க. அது எல்லாமே பொய். இந்த அப்ளிகேஷன்ஸ் தான் நம்ம ஆல்ரெடி பயன்படுத்தக்கூடிய அப்ளிகேஷன்ஸ் தான் வந்து வரும். அதுக்கப்புறம் தான் அதில் வந்து பிற மாற்றங்கள் கொண்டு வருவாங்க. சைபர் கிரைமில் இருந்து மட்டும்தான் வந்து அப்ளிகேஷன்ஸ் அனுமதியோடு தான் வரும், வேறு எதுவும் வராது. வேறு எந்த ஒரு தகவலையும் நம்ப வேண்டாங்கிறத கேட்டுக்கிறோம்.